டாபிக் இந்திய அரசியலமைப்பு. லோக் அதாலத் பற்றிய தவறான வாக்கியத்தை கண்டறியவும். லோக் அதாலத் என்பது ஒரு வழக்குகளை விரைந்து முடிக்கவல்ல செயலமைப்பு. இது சட்ட அமைப்பின் கருவி அல்ல. இது சட்ட அமைப்பின் கருவி அல்ல. வழக்குகளை சமாதான முறையில் முடிவுக்கு கொண்டுவர ஒரு வகையான மன்றம். லோக் அதாலத் மக்கள் வாசற்படிக்கே சென்று நீதி வழங்குகிறது. ஆன்சர் ஆப்ஷன் பி, இது சட்ட அமைப்பின் கருவி அல்ல. உச்சநீதிமன்ற நீதிபதியின் ஓய்வு பெறும் வயது என்ன? ஆன்சர் ஆப்ஷன் சி, அறுபத்தைந்து வருடங்கள். பின் வருவனவற்றை பொருத்துக. உயர்நீதிமன்றம் தொடங்கப்பட்ட ஆண்டு அலகாபாத் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறு, கர்நாடகா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு, பாட்னா பாட்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, மதராஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு.
கல்கத்தா உயர்நீதிமன்றம், பம்பாய் உயர்நீதிமன்றம், மதராஸ் உயர்நீதிமன்றம் இது மூன்றுமே தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு. இந்திய உயர்நீதிமன்றங்களே மிக பழமையானது கல்கத்தா உயர்நீதிமன்றம்.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ. இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தின் படி தேசிய அளவில் நீதிமன்றமானது நிறுவப்பட்டது. அதன் பெயர் யாது? ஆன்சர் ஆப்ஷன் சி, இந்திய கூட்டாட்சி நீதிமன்றம். பின்வரும் இந்திய அரசியலமைப்பின் எந்த விதி உச்ச நீதிமன்றத்திற்கு சிறப்பு அனுமதி மனுவினை ஏற்கும் அதிகாரத்தை வழங்குகின்றது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, விதி நூற்றி முப்பத்தி ஆறு.
விதி நூற்றி முப்பத்தி ஆறின் கீழ் கீழ் நீதிமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட எந்த ஒரு வழக்கிலும் தீர்ப்பு அல்லது உத்தரவு அல்லது தண்டனை குறைப்புக்கு எதிராக மேல்முறையீடு செய்ய சிறப்பு அனுமதி வழங்கும் சிறப்பு அதிகாரம் இந்திய உச்ச நீதிமன்றத்திற்கு உண்டு.
கீழ்கண்டவற்றுள் எது எவை உச்ச நீதிமன்ற நீதிபதியாக தேவை அற்றது தேவையற்றவை? இந்திய குடிமகனாக இருத்தல், ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட உயர் நீதிமன்றங்களில் தொடர்ந்து ஐந்தாண்டுகள் நீதிபதியாக பணியாற்றியிருத்தல், ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட உயர் நீதிமன்றங்களில் தொடர்ச்சியாக பதினைந்து ஆண்டுகளுக்கு வழக்கறிஞராக இருத்தல்.
உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கான தகுதிகள்: அவர் இந்திய குடிமகனாக இருத்தல், ஐந்து ஆண்டுகள் உயர்நீதிமன்ற நீதிபதி பதவியை வகித்துள்ளவராக இருத்தல் வேண்டும், அல்லது பத்து ஆண்டுகள் உயர்நீதிமன்றத்தில் வழக்குரைஞராக செயலாற்றியிருத்தல் வேண்டும், குடியரசுத் தலைவர் பார்வையில் சிறப்புமிக்க சட்ட வல்லுநராக இருத்தல் வேண்டும்.
ஆன்சர் ஆப்ஷன் டி, மூன்று மட்டும் தேவையற்றது. ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட உயர்நீதிமன்றங்களில் தொடர்ச்சியாக பதினைந்து ஆண்டுகளுக்கு வழக்கறிஞராக இருத்தல். கீழே உயர்நீதிமன்றங்கள் மற்றும் அவை நிறுவப்பட்ட ஆண்டுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. தவறான இணையை தேர்ந்தெடு. உயர்நீதிமன்றம் நிறுவப்பட்ட ஆண்டு மதராஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு, கர்நாடகா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு, அலகாபாத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு, இது தவறு, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறு, கேரளா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. ஆன்சர் ஆப்ஷன் சி, தவறான இணை அலகாபாத்.
கூற்று: நீதித்துறையின் மீட்செயல்பாடு நீதி புனராய்வினுள் உள்ளுறைந்திருப்பதே. காரணம்: நீதி புனராய்வு நோக்கத்தின் பரப்பெல்லையானது உரிமை எனும் செயல்தளத்திற்கும் மேற்சென்று அமைச்சரவையின் திட்டக் கொள்கைகளையும் சட்டமியற்றும் அவைகளின் செயலின்மையையும் இணைத்துக் கொண்டுள்ளது. Answer option B. கூற்று மற்றும் காரணம் இரண்டுமே சரி. காரணம் கூற்றிற்கு சரியான விளக்கமாகும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து அரசியலமைப்பு சட்டத்தால் நிறுவப்பட்ட கூட்டாட்சி நீதிமன்றத்தில் மேல்முறையீடு டேஷ் எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் டி கோமறை மன்றத்தால்.
சரியான பொருத்தத்தை தேர்வு செய்க. சட்டப்பிரிவு இருநூத்தி இருபத்தி ஆறு உயர்நீதிமன்றம்.
இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இரநூத்தி இருபத்தி ஆறு அடிப்படை உரிமைகளுக்காக மட்டுமின்றி மற்ற நோக்கங்களுக்காகவும் பேராணைகளை வெளியிடும் அதிகாரங்களை உயர்நீதிமன்றங்களுக்கு வழங்குகிறது.
சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு உச்ச நீதிமன்றம்.
சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டின் கீழ் உச்சநீதிமன்றம் வழங்கும் நீதி பேராணைகள், ஆணைகள் மற்றும் வழிகாட்டுதல்கள் போன்றே உயர்நீதிமன்றமும் அவைகளை வழங்க அதிகாரம் பெற்றுள்ளது.
சட்டப்பிரிவு நாற்பது அடிப்படை உரிமை. சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏ அரசு நெறிமுறை கோட்பாடு. ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் இரண்டு மட்டும். பொதுநல வழக்கு எனும் கருத்து டேஷ் நாட்டில் தோன்றியதாகும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ அமெரிக்க ஐக்கிய நாடுகள். எந்த சட்டப்பிரிவு இந்திய உச்ச நீதிமன்றம் மூலம் இந்திய குடிமக்களுக்கு அரசமைப்பு சட்ட பரிகாரம் பெறுவதற்கு வழிவகை செய்கின்றது? ஆன்சர் ஆப்ஷன் சி அரசியலமைப்பு சட்டப்பிரிவு முப்பத்தி இரண்டு. உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை குடியரசுத் தலைவர் யாருடைய ஆலோசனையின் பேரில் நியமிக்கிறார்? ஆன்சர் ஆப்ஷன் பி தலைமை நீதிபதிகள் தலைமையிலான நீதிபதிகள் குழு. மகாராஷ்டிரா மற்றும் கோவாவுக்கான பொதுவான நீதிமன்றம். ஆன்சர் ஆப்ஷன் பி மும்பை உயர்நீதிமன்றம். லோக் அதாலத் கொண்டு வரப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இந்தியாவின் மிகப்பெரிய உயர்நீதிமன்றம் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி அலகாபாத் உயர்நீதிமன்றம். பின் வருவனவற்றுள் எது அரசியலமைப்பின் பாதுகாவலனாக கருதப்படுகின்றது? ஆன்சர் ஆப்ஷன் டி உச்ச நீதிமன்றம். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் அதன் பிற நீதிபதிகளை நியமனம் செய்கின்றவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ இந்திய குடியரசுத் தலைவர். கீழ்கண்ட எந்த அதிகார வரம்பின் மூலம் இரு மாநிலங்களுக்கு இடையேயான பிரச்சினைகளை உச்ச நீதிமன்றம் தீர்க்க வழிவகை செய்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி முதன்மை அதிகார வரம்பு. கீழ்கண்டவற்றுள் எத்தனை இணைகள் சரியாக பொருத்தப்பட்டுள்ளன? கட்சி சின்னம். அகில இந்திய திரிணாமுல் காங்கிரஸ். இரு பூக்கள் மற்றும் புற்கள். தேசியவாத காங்கிரஸ் கட்சி கடிகாரம். தெலுங்கானா ராஷ்டிர சமிதி கார்.
அஸ்ஸாம் கண பரிஷத் பூட்டு மற்றும் சாவி.
அசாம் கண பரிஷத்தோட சின்னம் யானை.
ஆன்சர் ஆப்ஷன் சி மூன்று இணைகள். அரசியல் கட்சிகள் குறித்து கீழ்காணப்படும் வாக்கியங்களில் எது எவை சரியானவை? இந்திய அரசியல் கட்சிகள் ஒரு கூட்டாட்சி கூட்டமைப்புக்குள் செயல்படுகின்றன, மேலும் நாட்டின் தேர்தல் சட்டங்கள் மற்றும் விதிகளுக்கு கட்டுப்படுகின்றன. சிறப்பான ஜனநாயக நாடுகளுக்கு வலுவான நிறுவனமாக்கப்பட்ட கட்சிகள் மிக முக்கியமானவை. ஆன்சர் ஆப்ஷன் சி ஏ மற்றும் பி சரி. ஒரு கட்சி தேசிய கட்சி என்ற அங்கீகாரத்தை பெற கீழ்க்கண்ட எந்த அளவுகோல்களின்படி இருக்க வேண்டும்? ஏதேனும் நான்கு மாநிலங்களில் ஆறு சதவீத வாக்குகளை பெற்றிருத்தல். மக்களவைக்கான தேர்தலில் இரண்டு சதவீத உறுப்பினர்களை ஏதேனும் மூன்று மாநிலங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏதேனும் நான்கு மாநிலங்களில் மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை பெற்றிருத்தல். ஏதேனும் மூன்று மாநிலங்களில் எட்டு சதவீத வாக்குகளை பெற்றிருத்தல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று இவற்றில் ஏதேனும் ஒன்று அவசியம். அரசியலில் பிளவுவாதம் என்பது ஒரு கீழ்வரும் குறைபாடாகும். ஆன்சர் ஆப்ஷன் பி தேர்தல் போட்டி. கீழ்காணும் வாக்கியங்களில் எது எவை சரியானவை? மக்களாட்சியின் வலிமையான செயல்பாட்டுக்கு அரசியல் கட்சிகள் மிக அவசியம். கட்சி முறை மற்றும் மக்களாட்சி முறையின் இடையேயான உறவினை எதிர்க்கட்சிகள் தான் முழுமையடைய செய்கின்றன. எதிர்க்கட்சி தலைவர் என்பவர் ஒரு கேபினட் அமைச்சருக்கு இணையான அந்தஸ்து மற்றும் நிலை பெறுகிறார். சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று மற்றும் இரண்டு மட்டும். பட்டியல் ஒன்றும் பட்டியல் இரண்டுடன் ஒப்பிட்டு சரியான விடையை தேர்வு செய்யவும். பட்டியல் ஒன்று கட்சி, பட்டியல் இரண்டு தலைவர் உறுப்பினர். சுதந்திர உழைப்பாளர் கட்சி பி ஆர் அம்பேத்கர். பாரதிய ஜனசங்கம் தீன்தயாள் உபாத்யாய். சுதந்திர கட்சி சி ராஜகோபாலாச்சாரி. கம்யூனிஸ்ட் கட்சி A K Gopalan. Answer option B.